வாழ்க்கை என்பது ஒரு பயணம். அந்த பயணத்தில் கணவன் மற்றும் மனைவி இருவரும் சேர்ந்து பயணிக்கிறார்கள். இந்த பயணம் வெற்றிகரமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டுமானால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும், ஆதரிக்க வேண்டும். இன்று நாம் பேசப்போகும் விஷயம், கணவர் மனைவிக்கு தினசரி வாழ்க்கையில் எப்படி உதவலாம், அதேபோல் மனைவி கணவருக்கு எவ்வாறு துணையாக இருக்கலாம் என்பது பற்றியும். காலை ஆரம்பம்தான் குடும்பத்தின் மூலக்கல்லாக இருக்கிறது. கணவர் மனைவிக்கு காலை பொழுது சாப்பாடு தயாரிப்பதில், பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு தயார் செய்யும் பொழுது உதவியாக இருக்கலாம். ஒரு கப்பி காபி கூட அன்பின் அறிகுறியாக மாறலாம். அதேபோல் மனைவியும் கணவருக்கு வேலைக்கு செல்லும் முன் மன அமைதி அளிக்கும் வகையில் பேச்சு நடத்தலாம். நேரம் சரியாக பார்த்து பிள்ளைகளின் பொறுப்புகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வது குடும்ப ஒற்றுமையை உருவாக்கும். வேலை மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மனைவி கணவரின் மன அழுத்தங்களை கேட்டு புரிந்து கொள்ள வேண்டும். பல நேரங்களில் குடும்பத்துக்காக கடினமாக உழைக்கும் கணவர்களின் நிலையை ஒத்திகையுடன் அணுக வேண்டும். அதே நேரத்தில் கணவரும் மனைவியின் வேலை சுமைகளை குறைக்கும் வகையில் சமையல், வீட்டுப் பணிகள் போன்றவற்றில் நேரம் ஒதுக்க வேண்டும். இப்போது பெண்களும் வேலைக்கு செல்கிறார்கள். எனவே இருவரும் சமமாக பொறுப்புகள் ஏற்க வேண்டும். சமூக உறவுகள் மற்றும் உறவினர்கள் சந்திப்பு என்பது குடும்ப வாழ்வில் முக்கியமான பகுதி. மனைவியின் குடும்பத்தினரிடம் அன்பாக பழகும் கணவர் மற்றும் கணவரின் நண்பர்களை மதித்து நடக்கும் மனைவி, இதுவே உண்மையான சமரசம். ஒருவருக்கொருவர் முன்னிலையில் பெருமைப்படுத்துவது நேர்மையான உறவை வளர்க்கும். முழு குடும்பத்தையும் ஒட்டுமொத்தமாக நினைத்து செயல்பட வேண்டும். இன்றைய வேகமான உலகத்தில் ஒருவருக்கொருவர் நேரம் தருவது மிகவும் அவசியம். வாரத்திற்கு ஒரு நாள் இருவரும் நேரத்தை தனிப்பட்ட முறையில் செலவிட வேண்டும். சினிமா, உணவகம் அல்லது இயற்கை பயணம் போன்றவை உறவை புதுப்பிக்கும். மனநிலை மாற்றங்களை அறிந்து பேச வேண்டும். ஒருவரும் மன அழுத்தத்தில் இருக்கும்போது மற்றவர் அவருக்கு உற்சாகம் தர வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய வார்த்தை, நீங்க இருக்கிறதால தான் வாழ்க்கை அர்த்தமா இருக்கு என்பது போல் உறவை வலுப்படுத்தும். இறுதியாக, நல்ல குடும்ப வாழ்க்கை என்பது பரஸ்பர புரிதல், மதிப்பு, ஆதரவு மற்றும் அன்பில்தான் இருக்கிறது. கணவர் மனைவியாக நாம் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கும் பொழுது அந்த உறவு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். வீட்டை ஒரு சின்ன உலகம் என்று பார்த்தால் அந்த உலகத்தில் ஒவ்வொரு நபரும் ராஜா ராணியாக வாழ முடியும். இதுதான் வாழ்க்கையின் உண்மை. ஒருவருக்கொருவர் இன்றி வாழ முடியாத, ஆனால் ஒருவருக்கொருவர் இருக்கும்போது வாழ்கின்ற வாழ்க்கை. இதை பகிர்ந்து கொள்ளுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் எழுதுங்கள். சந்தேகம் இருந்தால் கேளுங்கள். நன்றி.